எனதன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிற்கான இந்த வார பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு நேயர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் அவர் கண்டகச்சனியாக இருந்து, அதே சமயத்துல குருவும் பத்தாம் இடத்துல இருந்து நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று, திட்டமிட்டது ஒன்று நடப்பது ஒன்று என்றிருந்த நிலையெல்லாம் மாறி எல்லாவற்றிலும் அனுகூலம். கல்வி என்றால் அனுகூலம், காதல் என்றால் திருமண பந்தத்திலே முடிவது, திருமணத்திற்கு வரன் பார்ப்பது பெண் பார்ப்பது என்றிருந்தால் அதிலே அனுகூலம் என்று இப்படி சகல அனுகூலங்களோடு சுப யோக சுப தினத்திலே சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஆறாம் இடத்து சந்திரன் அப்படி ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அந்த இடத்துல இருந்து துவங்கக்கூடிய புத்தாண்டு மிக அற்புதமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சனி பகவான் சுக்கிரன் ஒன்றுக்கு ஒன்று யோகத்தை அள்ளித்தரக்கூடியவை. இந்த ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல மூல திரிகோணம் ஆட்சி பெற்று அமர்ந்து சுக்கிரனோடு இணைந்து மிகப்பெரிய ஒரு அற்புத நிலையிலே சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பிலே துவங்கக்கூடிய இந்த வருடம். அதோடு கூட இந்த வருடம் துவங்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவக்கத்திலேயே புதன் சூரியனோடு இணைந்து தரக்கூடிய அந்த புத ஆதித்ய யோகம் என்று அந்த அஞ்சாம் இடத்துல அற்புதம். இந்த பார்வை என்பது பதினோராம் இடத்துல ஆகினாலே எல்லா வகைகளிலும் லாபம். முன்னோர் மூத்தோர் பெரியோர் வழியாக அனுகூல பலன்கள் இவை என்னவென்று பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. இந்த சனி பகவானுடைய திருஷ்டி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் துவங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட அந்த மார்ச் வரை எந்த ஒரு விஷயத்திலுமே சற்று ரகசியத்தை காப்பது, அதாவது உங்களுக்கு உரிய ஒரு விஷயத்தை சாத்வீகமான முறையிலே நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் என்றால், ஒரு பொருள் வாங்குகிறீர்கள், ஒரு வீடு வாங்குகிறீர்கள், ஒரு வாகனம் வாங்குகிறீர்கள் என்றாலும் கூட அந்த திட்டத்தை நீங்கள் சாதிப்பதற்கு முன்பாக, வெற்றி அடைவதற்கு முன்பாக யாரிடமும் சொல்லாதீர்கள். இதை இந்த வருடத்தினுடைய ஒரு முக்கிய அம்சமாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, இந்த சனி பகவானுடைய திருஷ்டி இந்த வருட துவக்கத்திலே இது நாள் வரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய ராகுவினுடைய நட்சத்திரமான சதயத்திலே சதயச்சனியாக இருந்து பலன் தந்தவர். இப்போது பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதி அஷ்டமத்திற்கு அதிபதியான குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருந்து அற்புதமாக பலன். ஆகையினால இப்போது நற்பலன்களை குரு பார்வை வரவில்லை என்றாலும் கூட குருவினுடைய நட்சத்திரத்திலே சனி சனி பகவானுடைய பார்வை இப்போது உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களிலே ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் இப்போதும் கூட விளம்பரங்களை பார்த்து, அதாவது ஏதேனும் நகை, ஒரு தங்க நகையே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்திற்கு ஒன்று இரண்டு கிராமிலே வாங்கலாம். ஆனால் முப்பதாயிரம் கொடுத்து ஒரு கவரிங் நகையை வாங்கி பணத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு சுபாவம் ஏற்படும். அதிலிருந்து விலக வேண்டும். குறிப்பாக இந்த வாரம் துவங்கி இதை ஒரு திட்டமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற வீண் செலவுகளை செய்யாமல் இருப்பது என்று ஆடம்பரத்திற்காக செலவு செய்யாமல் இருக்க வேண்டும். அதே சமயத்துல மன மகிழ்ச்சிக்காக ஒரு பயணம், குடும்பத்தோடு இல்லத்தில் இருப்பவர்களோடு சேர்ந்து ஒரு சிறுதூர பயணங்கள் என்பது ஒரு நல்ல அமைப்பை தரும். அதிலே சில செலவுகள் இருக்கும். ஆனால் சிறுதூர பயணங்கள்ல வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் வக்ரம். இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் வக்ரம் பெற்று இருப்பவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஆகையினாலே அதிர்ஷ்டங்களை அள்ளித்தர வேண்டும் என்ற அந்த செவ்வாய் இப்போது இந்த விரய நிலையில இருப்பது, வக்கரம் பெற்று நீச்சம் பெற்றிருப்பது நிலம் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு திடீர் என்ற ஒரு லாபம் இருக்கும். எப்படிப்பட்ட லாபத்தை இந்த வாரத்திலே தர முடியும் என்றால், புத்தாண்டு துவங்கக்கூடிய நிலையில எதிர்பார்த்த கடன், எதிர்பாராத கடன் இவை கிடைத்து ஒரு நிலத்தை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதாவது கடன் என்றால் சிறிது வட்டி போகும், இருந்தாலும் கூட அந்த சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது நீண்ட நெடுநாட்களுக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடிய சொத்தாக மாறும். ஆகையினால் கடன் வாங்கி சொத்து வாங்க வேண்டுமா, ரிஸ்கே எடுக்காமல் நான் அப்படியே தான் இருப்பேன் என்றால் அப்போது சில இழப்புகளை வருங்காலங்களில் இதை தவறவிட்டோம் என்ற நிலை இருக்கும். ஆகையினால வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டால், சிறு சிறு கடன்கள் ஏற்பட்டாலும் கூட வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தால் வாங்குவது சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துல குரு, வக்ரம் பெற்ற குரு. அந்த வக்ரம் பெற்ற குரு, குருவினுடைய பார்வை என்பது உங்களுக்கு புதனின் மீது இருக்கிறது. அதன் பின்பு உங்களுடைய நான்காம் இடத்துல புதன், இந்த வருட துவக்கத்திலேயே புதன் ஐந்தாம் இடத்திற்கு சூரியனோடு சென்று இணைகிறார் என்று முதலிலேயே சொன்னேன். ஆகையினால் புத ஆதித்ய யோகம் அமைகிறது. எப்படி லாபத்தை பெறலாம் என்ற எண்ணம் என்பது இருக்கும். அதே சமயத்திலே பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய காரணத்தினால் தொழில் சார்ந்த விஷயத்திலே அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய வியாபார நிலை, தொழில் நிலை, வேலையில ஏதேனும் சற்று அலைச்சல்கள் காணப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த அலைச்சல்கள் இருந்தாலும் கூட நிச்சயமாக ஒரு அற்புத லாபத்தை தரக்கூடிய அமைப்பு, கையிருப்பை உயர்த்தும், நினைத்ததை விட சற்று கூடுதலான லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் கேதுவின் மீது குரு பார்வை. ஆகையினாலே உங்களுடைய முன்னோர் மூத்தோர் வழியாக அனுகூலங்களும் இருக்கும், கைப்பணம் உயரும். அதே சமயத்திலே கையில் பணம் வரும்போது அதை வைத்துக்கொண்டு அழகு பார்க்காமல் ஒரு நல்ல முதலில் தங்கம் வாங்குவது, நிலம் வாங்குவதிலே போடும்போது வெற்றிக்கான வழி இருக்கும்.
குழந்தைகளின் மூலமாக அவர்களுடைய சமயோஜித புத்தி மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூல பலன்களை தரக்கூடிய ஒரு வருடமாக இது துவங்குகிறது. ஒரு அற்புத வருடம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து ஒரு தன லாபத்தை தருவார். உங்களுடைய முன்னோர், உங்களுடைய தந்தை வழி, தாய் வழி, பாட்டி, தாத்தா இவர்கள் தர வேண்டிய ஏதேனும் இருந்தால் அது வருவதற்கான அதிக வாய்ப்பை தரக்கூடிய அமைப்போடு இந்த வருடமானது துவங்குகிறது. பாக்கிய நிலை, பாக்கியாதி பாக்கியத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அதற்கான அதிபதி செவ்வாயானவர் நீச்ச வக்கரம் பெற்று பன்னிரெண்டுல இருக்கிறார். அதனால் தான் சொன்னேன், எதை தொட்டாலும் ஒரு நிலம் வாங்க வேண்டும் என்றாலும் அதை வாங்கி முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் பிரச்சனை இல்லை. அதே போல் வம்பு வழக்கு இவற்றிலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரி, உங்களுக்கு கடன் வருமா அல்லது பொருள் வருமா என்று பார்க்கும்போது கடன் சிறிது ஏற்பட வாய்ப்பு இருக்கும். தனதானியத்திற்கு குறைவில்லாத தனலாபம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும். தினந்தோறும் சூரியனுக்கான வழிபாடு, சிவ வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தை துவங்கும் போதே, அப்ப இது மார்கழி மாதம், அதிகாலையில பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அதிகாலையிலே எழுந்து இல்லத்தையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டு பெருமாள் வழிபாடு, மாலை வேளையிலே குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலே லட்சுமி தாயாருக்கான வழிபாடு என்பது செல்வ வளங்களை உங்களுக்கு நிறைக்கக்கூடியதாக அமைக்கும். உங்களுடைய நிலைகளிலே பொழுதுபோக்கு தொடர்பான சில விஷயத்திலே செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பிள்ளைகள் நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். காதல் இனிக்கும், காதலின் மூலமாக அந்த காதல் திருமணத்தில் சென்று முடியக்கூடிய அமைப்பை தரும். வியாபார வியாபார விஷயத்திலே லாபம் என்பது இருக்கும். கடன் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அன்பு நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஐந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. ஐந்து ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையில், ஜனவரி நாலு மற்றும் ஐந்துல சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி பதினைந்து இந்த டிசம்பர் மாதத்திலே முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு பதினொன்று மணி ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு பூராடம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை நூத்தி எட்டு முறை மாலை ஆறு மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு நூத்தி எட்டு பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை ஆறு மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். நாற்பத்தி எட்டு நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாள், அம்பாளுக்கு அவதாரங்கள் பத்து, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்ட பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினாறு செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆங்கில ஆண்டின் கடைசி நாள் இரவு மூன்று மணி இருபத்தி இரண்டு ஏஎம் வரை பிரதமை. அதன் பின்னர் திதியை பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு பன்னிரண்டு மூன்று ஏஎம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு மூன்று வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். நூறு பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் பத்து உற்சவம் துவங்கக்கூடிய நாள்.
அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி மார்கழி பதினேழு புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு இரண்டு இருபத்தி நாலு ஏ எம் வரை துதியை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி ஒன்று புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி பதினெட்டு வியாழக்கிழமை ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்று எட்டு ஏ எம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பதினொன்று பத்து பி எம் வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு பத்து இருபத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபது சனிக்கிழமை ஜனவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து ஒன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி மூன்று பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. இரவு ஒன்பது இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதினைந்து பி எம் வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி எட்டு பதினெட்டு பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழி வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.